ஏ பூமாரி, Dress இங்கே எடுத்துட்டு வந்துட்டியா? அம்மா, என்ன Dress கொண்டு வந்திருக்க பூமாரி? ஆஃப் சாரி தான் கொண்டு வந்திருக்கிறேன் ஐயா. நீங்களாம் என்ன போட போறீங்க? நானும் ஆஃப் சாரி தான் போடலாம்னு இருக்கிற பூமாரி. அதான் அயன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். நான் ஏதோ சோழி ஏதாவது போடலாம் தான் நினைச்சேன். எங்க அம்மா தான் சரி அந்த Dress போடவே இல்லையா, அன்னைக்கு பொங்கலுக்கு வாங்கி கொடுத்தது, அந்த ஆஃப் சாரி இன்னும் கட்டவே இல்லையில, அதை எடுத்து இப்ப போட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்களா. சரி அதனால தான் அதையே எடுத்துட்டு வந்துட்டேன். சரி Dress மாத்தலாமா? ஆ மாத்தலாம் பூமாரி. இந்த சோனி வேற துணி மாத்துறதுக்கு போனா இன்னும் பாரு வெளியவே வரல. ஏ சோனி, சோனி சீக்கிரம் வாடி, எவ்வளவு நேரம் டி Dress மாத்திட்டு இருப்ப, நாங்களும் மாத்தணும்ல. ஏ கொஞ்சம் இருடி, மாத்திட்டு இருக்கல, வருவே இரு. Dress மட்டும் மாத்திட்டு இந்த பக்கம் வா சோனி. தலையெல்லாம் இங்க சீவிக்கலாம், நான் வந்து உனக்கு சீவி விடுறேன். ஐயோ சரிடி, பூமாரி வந்துட்டாளா? ஏ அவ வந்துட்டாடி, எவ்வளவு நேரம் ஆச்சு. அவளும் Dress எல்லாம் இங்க கொண்டு வந்துட்டா, இங்க சேஞ்ச் பண்ணிட்டு போலான்ட்டு. நீ மாத்திட்டு வந்தா சீக்கிரம் டக்குன்னு எல்லாரும் மாத்திட்டு ரெடி ஆகலாம். அம்மா வேற திட்டிட்டு இருக்காங்க டைம் ஆச்சுன்னு. சரி சரி டூ மினிட்ஸ் வந்துடுறேன். சோனி, மாயா, என்னடி இன்னும் ரெடி ஆகலையா? பூமாரி நீயும் உங்க கூட சேர்ந்துட்டு இன்னும் துணி மாத்தாம இருக்கிற? ஏன் பூமாரி இன்னும் கிளம்பலையா? ஏன் மாயா இன்னும் அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க? ஆ கிளம்புறேம்மா கிளம்புறேன். என்ன நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? நான்லாம் ரெடி ஆயிட்டேன்டி. என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த அக்காவே ஃபோன் பண்ணிட்டாங்கடி. சிம்ரனுக்கு வேற தண்ணி ஊத்தணுமாமா, சீக்கிரமா போகணும், டைம் ஆச்சு, நல்ல நேரம் வேற ஆரம்பிச்சிருச்சாமாடி. அவளை தண்ணி ஊத்திட்டு தான் உள்ள கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணுவாங்களாட்டு இருக்குது. அப்படியாம்மா, தண்ணி ஊத்திட்டு தான் அப்புறம் தான் மேக்கப் போடுவாங்களா? சரிம்மா, அப்பனா நீங்க முன்னாடி போறீங்களா? இந்த சோனி வேற இன்னும் உள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கிறாமா, இன்னும் நாங்க ரெடி ஆகல. எப்படி இருந்தாலும் சிம்ரனுக்கு ரெடி ரெடி ஆகிற டைம் ஆகும்ல. நாங்க அவ இது ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்துடுறோம்மா. நீங்க முன்னாடி முன்னாடி போறீங்களா? என்னடி எல்லாரும் ஒண்ணா போலாம்னு சொல்லி தானே நானும் இவ்வளவு நேரம் பொறுமையா காத்துட்டு இருந்தேன். நான் ஆளாளுக்கு தனித்தனியா போறதா ஒரு வீட்டு விசேஷத்துக்கு? ஏமாய்யா? என்னம்மா நீங்க இவ்வளவு நேரம் நாங்க அங்கதான் இருந்துட்டு வரோம். எங்க ஊருக்கா போறோம், வெளியூருக்கா போறோம், உங்க பக்கத்துல தானே, நாங்களே ரெடி ஆயிட்டு வந்துடுறோம்மா. நீங்க வேணா முன்னாடி போங்க, பூமாரியோட அம்மாவை எல்லாரும் கூட்டிட்டு போங்க, நாங்க ரெடி ஆயிட்டு வரோம். என்னமோ போங்கடி, உங்க அப்பா வேற வந்துட்டு இருக்கிறாராமா. நான் அவர் வந்தது அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் போறோம். அப்புறம் நீங்க வரும்போது வீடெல்லாம் பூட்டிட்டு சாவியெல்லாம் பத்திரமா வச்சுட்டு வாங்க, சரியா? பூமாரி உங்க கூட சேர்ந்து நீயும் ரெடி ஆகாம நின்னுட்டு இருக்காது பூமாரி, போ சீக்கிரமா ரெடி ஆயிட்டு கிளம்பி வாங்க. சரி பாத்து வரீங்களா? நான் போகட்டுமா முன்னாடி? ஆ சரிங்க பெரியம்மா. சரி நீங்க முன்னாடி போங்க, நாங்க கிளம்பி சீக்கிரம் வந்துடுறோம். ஆமாம்மா நீங்களும் அப்பாவும் போங்க, நான் அதெல்லாம் வீடு பூட்டி கரெக்டா வந்துடுறேன். என்னம்மா ஃபோன் பண்ற மாதிரி வச்சுக்காதீங்க, கொஞ்சம் சட்டுன்னு வாங்க. பாரு மணி இப்பவே நாளாக போகுது. சரிம்மா சரிம்மா, நாங்கள் அஞ்சு மணிக்குள்ள வந்துடுறோம், நீங்க முன்னாடி போங்க. எப்படி இருந்தாலும் ஃபங்க்ஷன் அஞ்சரைக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நாங்கள் அதுக்குள்ள வந்துடுறோம். சரி பார்த்து வாங்க, முன்னாடி போறேன். அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. ஏன்டி இப்ப என்ன? நீங்க ஏன் இந்த சேலை கட்டிருக்கீங்க? வேற ஏதாவது நல்ல புடவை எடுத்து கட்ட வேண்டியது தானே. போதும் போதும் போ, இப்போ என்னை வந்து யார் பார்க்க போறா? அதனால இந்த சேலையே போதும். நம்ம ஊருக்குள்ள தானே, வெளியூருக்கா போறோம், அது சாயங்கால நேரம் தானே, விடு, இதுவே நல்லா தான் இருக்குது. எனக்கு இந்த மாதிரி கட்டினாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த பட்டு சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தா எல்லாம் கொஞ்சம் வெயிட்டா தெரியுது. இந்த இதுக்குதான் கொஞ்சம் உடம்பு குறைங்கன்னு சொல்றது. ஏன் ஏண்டி மாயா பெரியம்மா அப்படி சொல்ற? பெரியம்மா, உங்களுக்கு இந்த சேலை நல்லா அழகா தான் பெரியம்மா இருக்குது, ஜம்முன்னு இருக்கிறீங்க. நீங்க போயிட்டு வாங்க பெரியம்மா, நாங்க பின்னாடியே வந்துடுறோம். இவ கிடக்குறா, இவளுக்கு என்ன தெரியும்? அதான் பார் பூமாரி, அவளுக்கு லொல்ல பாத்தியா? சரிம்மா சரிம்மா, சும்மா தாம்மா சொன்னேன். பூமாரி சொன்ன மாதிரி இந்த கலர் உங்களுக்கு நல்லா சூப்பரா தான் இருக்குது. சரி சரி, நீங்க போங்க, நாங்க வரோம். ஐயோ, யாரோ உள்ள வர மாதிரி இருக்கு, யாருன்னு தெரியலையே.
ஏ ஜென்னி, என்ன நீ ஏன் ரூம்ல இருக்கிற?
ஐயோ கிருஷ்ணா, நீங்களா? சொல்லிட்டு கதவு திறக்க மாட்டீங்களா? நான் வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன், யாரோ நினைச்சு பயந்துட்டு அவசர அவசரமா கட்டிட்டு நிக்கிறேன் ஒண்ணா ரெண்டா. ஏன் கிருஷ்ணா சொல்லிட்டு வர மாட்டீங்களா?
ஜென்னி, நீ உள்ள இருக்கன்னு எனக்கு தெரியாதுடி. நான் இது எப்போ நான் வர மாதிரி வந்துட்டேன். கதவு நீ தாழ்பா கூட போடல. சும்மா எப்போ நான் சாத்திட்டு போற மாதிரி தான் இருந்தது. சரி, நம்ம ரூமுக்குள்ள யாரும் இருக்க போறேன், நான் பாட்டுக்கு வந்துட்டேன். நீ தாழ் போட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டியது தானே?
அதில கிருஷ்ணா, எனக்கு சாரியை கட்ட தெரியாதுல்ல. அந்த ஜெயாண்டி இருந்தாங்களா, அவங்க தான் கட்டி விட்டுட்டு இருந்தாங்களா. அதுக்குள்ள நம்ம ஆண்டி கூப்பிட்டாங்கன்னு சொல்லி இருமா வரேன்ட்டு போனாங்க. அவங்க தான் தாள் போடாம போயிட்டாங்க. நான் அவங்க போனதுக்கு அப்புறம் நானும் தாள் போட மறந்துட்டேன்.
ஆ, நீ தாழ் போடாம இருந்துட்டு நான் வந்ததுக்கு என்னை திட்டு. பேசாம நானாச்சும் சேலை நல்லா கட்டி விட்டுட்டா?
ஐயோ போங்க கிருஷ்ணா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏடி, நான் நல்லா தான் கட்டி விடுவேன், ட்ரை பண்ணிட்டா?
ஐயோ போங்க கிருஷ்ணா, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு. அந்த ஆண்டியே நல்லா தான் கட்டி விட்டுருக்காங்க, எனக்கு இதுவே ஓகே தான். ஏதாவது ப்ராப்ளம் தான் நானே சரி பண்ணிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கிருஷ்ணா.
ஏண்டி, அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் டெய்லி வந்து உனக்கு கட்டி விட்டுட்டே இருப்பாங்களா? அப்பெல்லாம் என்ன பண்ணுவ?
ஆ, அப்பெல்லாம் நான் சாரியே கட்ட மாட்டேன்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, சாரி கட்ட மாட்டியா? எனக்கு ரொம்ப சௌகரியமா தான் இருக்கும்.
ஆ, உங்களுக்கு நினப்பு தான், வேற ட்ரெஸ் போடுவேன்னு சொன்னேன், சுடிதார் அந்த மாதிரி போட்டுக்குவேன்னு சொன்னேன். ரொம்ப கற்பனையில போகாதீங்க. இப்போ வேலையை பாருங்க, வெளியே போங்க முதல்ல.
இது என்னடி கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்துட்டு இப்பவே என்ன வெளியே போங்கிற?
ஐயோ கிருஷ்ணா, கொஞ்சம் வெளியே போங்க, நான் ஃபுல்லா ரெடி ஆயிட்டு வரேன். இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு வந்தீங்க? ஏதாவது எடுக்கணும்னு எடுத்துட்டு சீக்கிரம் கிளம்புங்க. யாராச்சும் பார்த்தா என்னைய தான் தப்பா நினைப்பாங்க.
ஐயோ சரிம்மா தாயே, நான் தெரியாம உள்ள வந்துட்டேன், சாரிம்மா. நானும் ரெடி ஆகலான்ட்டு தான் என் ரூமுக்கு வந்தா நீ இருப்பேன்னு நினைக்கல. சரி இப்போ நான் கிளம்புறேன், நான் அப்புறமா ரெடி ஆக்கிறேன். சரி சரி, நீ ரெடி ஆகு. இந்த சாலையில நீ ரொம்ப அழகா தான் இருக்கா. சரி பாய். என்னப்பா ஜெகா, நீ மட்டும் நிக்கிறா? என்ற குழந்தையா எங்க? அது ஏன்னா கேட்குறீங்க? அவ ரெடி ஆகிறா ரெடி ஆகிறா, இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாளோ. சரி நான் முன்னாடி நிற்கிறேன் வான்னு சொல்லிட்டு வந்தா இன்னும் பாரு காணோம். சரி சரி வரட்டும் வரட்டும். இந்த தலைவர் வேற ஃபோன் பண்ணி என்ன இன்னும் ஒருத்தர் வரல, ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு வேற கேட்டாரு. இதை கிளம்பிட்டு தான் இருக்கிறா, வந்துடுறான் அப்படின்னா இவ்வளோ கிளம்ப சொன்னா இன்னும் கிளம்பிட்டு இருக்கிறா, இன்னும் வெளியவே வர மாட்டேங்கிறா. சீதா, நானும் ஜெகனும் முன்னாடி போயிட்டு இருக்கிறோம், நீ மலர் வந்தது வர்றியா? ஏறாமண்ணா இருங்க, இது ஜோடியா வந்துட்டு ஏன் தனியாக போறாங்கிறீங்க? பேசாம நீங்கள் ரெண்டு பேர் போங்க, நான் பின்னாடி வரேன் இல்லாட்டி.
ஆ ஆ கொழுந்தனாரே, ஜோடி போட்டுட்டு போற ஜோடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, நான் மலர் வந்தது நானும் மலரும் வரோம், நீங்களும் கொழுந்தனாரும் போங்க.
சரி சீதா, நாங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டு இருக்கிறோம், நீங்கள் பின்னாடி வரீங்களா?
ஆ சரி மாமா.
இதா அவளே வந்துட்டா.
ஆ என்னங்க, நான் ரெடி ஆயிட்ட போலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
சரி மாமா, நீங்க போயிட்டுங்க, நானும் மலரும் வந்துடுறோம் பின்னாடி.
ஆ சரி சீதா. சரி குழந்தையா, நாங்கள் போயிட்டு இருக்கிறோம், நீங்கள் வாங்க.
ஆ சரிங்க மச்சான்.
சரி வா ஜெகன், நம்ம போகலாம்.
என்ன மலரு, போலாமா? இந்த பிள்ளைங்க வேற இன்னும் ரெடி ஆகல மலரு. இப்பதான் எல்லாம் துணியெல்லாம் மாத்திட்டு கிடக்குறாளுங்க. இந்த தலை சீவி அலங்காரம் பண்ணிட்டு தானே வருவாளுங்க. அதான் சிம்ரனுக்கு வேற தண்ணி ஊத்தணும்னு காளி மக்கா வேற ஃபோன் பண்ணாங்களா. சரி அதான் பிள்ளைங்களா அப்புறம் ரெடி ஆயிட்டு நீங்க வாங்கிட்டு நானும் முன்னாடி வந்துட்டேன். சரி அவங்க அப்புறம் வராங்களாமா, அப்ப நம்ம போலாமா?
ஆ சரிக்கா, போலாம் வாங்க.
ஆ வாராம வா ஜகா. ஆ வாங்கம்மா வாங்க வாங்க. ஏன் இவ்வளோ நேரம்? நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வரக்கிட்டு நேரமா? சரி சரி போங்க. காளிமா உள்ளதா இருக்கிறா. ஏதோ பிள்ளை தண்ணி ஊத்தணும்னு சொன்னாங்க, உங்களை எல்லாம் ஒருத்தரி காணோம்னு சொல்லிட்டு இருந்தா, வந்ததை ஊத்தணும்ட்டு. சரி போய் காளிமா பாருங்க போங்க.
மலரை நான் காளிமக்கா போய் பார்த்துட்டு வரேன். சிம்ரனை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கல, தண்ணி ஊத்துற டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆ சரிக்கா. அட காளிமக்காவே வராங்களாட்டு இருக்குது. காளிமக்கா, ஆ வா சீதா, வா மலரு. ஏன் இவ்வளோ நேரம்? சரி சரி, அதான் சிம்ரனுக்கு தண்ணி ஊத்தணும் சீதா. சரி இரு, அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். எல்லாம் ரெடியா தான் இருக்கு. சரி உங்களை தான் எல்லாம் ஒருத்தர் காணுமா, சரி அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி இரு, அவளை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்க சொல்லலாம். ஆ சரிங்கக்கா.
சரி தலைவரே வாங்க, நம்ம அந்த பக்கம் போய் நிக்கலாம். நீ பொம்பளைங்க தான் நல்லா தண்ணி ஊத்துவாங்க, இங்க என்ன வேலை இருக்குது நமக்கு, வாங்க. ஆமா ராம, சரி வா. இந்த சாப்பாடு ஐட்டம் எல்லாம் சொல்லியிருந்தேன், எடுத்துட்டு வந்துட்டாங்களா இருக்குது. வா பார்த்துட்டு வரலாம். என்னத்தின்னு ஒன்றும் தெரியல, நீ எப்படி இறக்கி வைக்கிறாங்களோ எங்க வைக்கிறாங்கன்னு தெரியல, அது போய் பார்க்கலாம். சரி வா ராமு, வா ஜகா. ஆ சரி வாங்க தலைவரே.
சிம்ரனே உட்காரு சாமி, எல்லாரும் வரட்டும், தண்ணி ஊத்திடலாம்.
ஆ சரிங்க பெரியம்மா.
சீதா தானே? சீதா நல்லா இருக்கியா சீதா? அது யார் நிக்கிறது? மலர் தானே? ஆ ஆமாக்கா. ஜென்னியோட அம்மா தானே? நல்லா இருக்கீங்களா? எப்ப வந்தீங்க? ஆ நல்லா இருக்காங்க சீதா. நாங்க ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டோம், மத்தியானத்துக்கு முன்னாடியே. ஓ அப்படியாக்கா, சரி சரிக்கா. ஜென்னி எங்கக்கா வந்திருக்கிறாளா? ஆ வந்திருக்கா சீதா, அதான் உள்ளதா இருந்தா. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. எங்க தண்ணி ஊத்துறதுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, என்ன பெரியவங்களையெல்லாம் ஒருத்தரி காணோம். இந்த குளிக்க வச்சுட்டு ஏதோ சாமி பண்ணணும் மாமா, அதுக்கு என்னமோ எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. ஆ, ஓ அப்படியாக்கா, சரி சரி எடுத்து வச்சுட்டு வரட்டும். எல்லாம் ரெடி ஆயிருச்சுன்னு சொன்னாங்க இந்த காளிமாக்கா. ஆ ரெடி ஆயிருச்சு, அதான் வந்துருவாங்க சித்த நேரத்துல. ஆ சரி வரட்டும் வரட்டும். என்னக்கா நல்லா இருக்கீங்களா? என்ன நேத்து வந்துட்டீங்களா? ஆமா மலரே, நேத்து நைட்டு தான் வந்தோம். என்னம்மா சீதா நல்லா இருக்கியா? சரி அதான் லதா கிட்ட பேசிட்டு இருந்தியா? சரி அதான் நான் மலர் கிட்ட பேசிட்டு இருந்தேன். நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கக்கா, நல்லா இருக்கக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ எல்லாம் நல்லா இருக்கா சீதா. இந்த பிள்ளைங்களும் இங்க தான் இருந்தாங்க இவ்வளவு நேரம். எல்லாம் ஏதோ மருதாணி போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் மத்தியானம் தான் போனாங்க. மத்தியானம் சாப்பிட சொன்னா யாரும் வேண்டாட்டாங்க. சரி அப்புறம் தான் போயிட்டு ரெடி ஆயிட்டு வரேன்ட்டு போனாங்க. என்ன பிள்ளைங்க வருது இன்னும்? ஆமாக்கா, இன்னும் என்னமோ ரெடி ஆயிட்டு இருந்தாலுங்க. சரி அப்புறம் கிளம்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சரி தண்ணி ஊத்துறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இந்த அக்கா ஃபோன் பண்ணால அப்புறம் நானும் மலர் மட்டும் கிளம்பி வந்துட்டோம்.
அத்தை அத்தை
ஆ ஏன் மருமகளே என்னாச்சு?
அத்தை எவ்வளோ நேரத்தை ஆகும்?
கொஞ்சம் இரு சாமி, இது அம்மா வந்துருட்டோம். இது என்ன இந்த ஆத்தாவும் அம்மா வந்தா போதும், அப்புறம் ஊத்திடலாம். தண்ணி எல்லாம் எடுத்து ரெடியா தான் வச்சிருக்குது. என்ன உன் அத்தை வேற காணுங்க, சின்ன பிள்ளைய வேற. அவ வந்தா நானும் இல்லாதா சின்ன பிள்ளைய மூணு பேரும் சேர்ந்து முதல்ல ஒரு செப் தண்ணி ஊத்திட்டோம்னா அப்புறம் எல்லாரும் ஊத்துட்டோம்னு பார்த்தா இன்னும் அவளை காணுமே. ஆமால நீங்க மூணு பேரும் சேர்ந்து ஊத்துங்கக்கா, மூணு பேரும் அத்தைங்க தானே சிம்ரனுக்கு. ஆமா மலர், சின்ன பிள்ளைய வந்துட்டோம்னா இந்த நானும் சின்ன பிள்ளையும் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். அதான் லதா இருக்கிறாளா, மூணு பேர் சேர்ந்து ஊத்திடலாம்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா பெரியம்மா மாருங்க சித்தி மாருங்க நீங்க ஊத்துங்க. என்னக்கா நாங்க ஊத்துறதெல்லாம் முக்கியமே இல்லை, அத்தை மாருங்க நீங்க தானே முதல்ல ஊத்தணும்.
என்ன எல்லாரும் வந்துட்டீங்களா? தண்ணி ஊற்றிடலாமா? எங்க எங்கள் அண்ணியை காணோம்?
அதான் வாரம் சின்ன புள்ள வந்துட்டா.
என்ன சின்ன புள்ள எங்க போயிருந்த? உனக்காக தான் காத்துட்டு கிடந்தா. எங்க உங்க அண்ணி?
எனக்கா காத்துட்டு இருக்கீங்களா? நீங்க ஊற்ற வேண்டியது எனக்கா?
அது எப்படி சின்ன புள்ள, மெயின் அத்தக்காரி நீ, நீ இல்லாம எப்படி ஊத்துறது? உங்க அண்ணி எங்க? இன்னும் அவ்வளவு காணோம். இந்த காளிமா அதுக்குள்ள எங்க போனான்னு தெரியல.
இதான் இந்த ஆத்தாவியெல்லாம் கூப்பிட போயிருக்கிறாங்கக்கா, வந்துருவாங்க.
என்ன சின்ன புள்ள இன்னும் ரெடி ஆகாம அப்படியே நின்னுட்டு இருக்கற?
எனக்கு எனக்கா நான் டக்குன்னு ரெடி ஆயிருவேன். இன்னும் வேலையே தீராம இருந்ததா. சரி அதான் இப்போ சாப்பாடெல்லாம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வந்தோமா. சரி அதான் என்னென்ன ஐட்டம் வந்திருக்குதுன்னு அப்படியே செக் பண்ணிட்டு வந்தேன். இனிமேல் தான்க்கா போய் ரெடி ஆகணும். அதான் சிம்ரனுக்கு ரெடி பண்ணுறக்குள்ள நான் ரெடி ஆயிடுறேன்.
எங்க சின்ன புள்ள உங்க அத்தை காணோம்?
இதான் எங்கள் அத்தை கிழவிங்களும் இங்கே தான் உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்கிறாங்க. மொட்டக்காராத்தா அப்புறம் அந்த சுப்பமாத்தா எல்லாம் உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க அப்படியே.
சரி சரி, அவங்களே எல்லாத்தையும் வர சொல்லு போ, உங்க அண்ணி வரக்குள்ள.
ஆ சரிக்கா. அத்தை அத்தை எல்லாரும் எந்திரிச்சு வாங்க. இங்கே எவ்வளோ நேரம் தான் நாயம் பேசிகிட்டே இருப்பீங்க?
ரங்கா வா, நம்மள தான் கூப்பிடுறாங்களாட்டு இருக்குது, வா போலாம். ஆ சரிடி மொட்டக்காரி, இந்த தண்ணி ஊத்துற நேரத்துல இந்த சுப்பம்மா எங்கடி போனா? அவ்வளவு வேற ஆளவே காணோம். இதான் வரேன்ட்டு போனா இன்னும் காணோமே. வரட்டு வரட்டு வா ரங்கா, அவ போனதும் எடுத்துட்டு வராளா. சரி வரட்டு விடு, நம்ம போய் தண்ணி ஊத்துறதுக்கு போலாம் வா. நின்னுட்டு இருக்கிற வார புள்ள ரொம்ப நேரமா. ஆ சரி ராமாயி, இந்த சுப்பம்மாவை காணோம், இந்த செல்லம்மாவே காணோம். அவ வேற ரெண்டு நாளா காணோம் பாரு. ஏறங்க ரெண்டு நாளா காணுமா? சுப்பம்மா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே போனா. அது இல்ல மாட்டக்காரி, இந்த சுப்பம்மா சொல்லல, அவ இப்பதான் போனா, அது தெரியுது எனக்கு. இந்த செல்லம்மாடி அவ எங்க மக வீட்டுக்கு போறேன்ட்டு போனா, ஃபோன் பண்ணா. போறப்ப பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேனா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன். அப்பதான் பஸ் ஏற போனா, நான் பஸ் விட்டு இறங்குறேன். இப்ப எங்கடி போறானா? மக வீட்டுக்கு போறேன், நாளைக்கு வந்துடுறேன்னு சொன்னா. இன்னைக்கு பாரு ஃபங்க்ஷன், இன்னும் இப்ப வரைக்கும் வரல. ஆ அவ வந்துட்டாளாமாடி, வீட்டுக்கு இப்பதான் வந்தாலாமா, ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாச்சா இல்லையான்ட்டு. நான் அதான் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா. சரி வந்துடுறேன் வந்துடுறேன், நான் அவ வந்துருவா. சரி வா, நமக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வா நம்ம தண்ணி ஊத்தி விட்டுறலாம் புள்ளைக்கு. ஆ சரிடி மொட்டக்காரி, சரி வா ராமாயி, நம்ம ஓலா வா.
ஐயோ அத்தை எவ்வளோ நேரம் தான் கூப்பிட்டுட்டு இருக்கிற, சீக்கிரம் வாங்க சட்டு புட்டுன்னு.
வரண்டி வரண்டி, நாங்க வந்து என்ன பண்றோம்? புள்ளைக்கு அத்தை பாருங்க, நீங்க நிக்கிறீங்களா? ஊத்துங்க ஊத்துங்க வரோம்.
அதெல்லாம் நாங்கள் ஊத்துறோம், நீங்கள் வாங்க. ஏதோ நலுங்கு பாட்டெல்லாம் பாடுவீங்களா, அந்த மாதிரி ஏதாவது பாடுங்க. பிள்ளைக்கு தண்ணி ஊத்துறப்ப வாங்க டக்குன்னு.
எங்க சின்ன புள்ள உன்ற தோழிகளை காணோம், இன்னும் ரெண்டு சிநேகிதிங்களா அவங்க வரலையா? கூப்பிடலையா அவங்கள?
கூப்பிட்டா நீ வர சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னக்கா தண்ணி ஊத்தியாச்சா? ஆ வா நிலா, வா வா, அழகி வாமா வா. இதை இப்பதான் ஊத்த போறோம் நிலா. ஆ வரேன்க்கா வரேன். ஓ அப்ப நாங்க தான் லேட்டா? இல்ல இல்ல, எல்லாரும் இப்பதான் வந்தாங்க, அப்படியே ஒவ்வொருத்தரா வந்தாங்க. சரி டைம் ஆச்சாட்டு இருக்குது. அம்மா ஊத்திரலாங்களா? ஆ ஊத்திரலாம் காளிமா. சின்னப்புல நீ அதை லதா ஜெயா மூணு பேர் சேர்ந்து புள்ளைக்கு அப்படியே தண்ணி ஊத்தி விடுங்கடி.
ஆ சரிங்க அத்தா ஊத்துறோம். நீங்கள் ஏதோ பாட்டு பாடுவீங்களா, பாடுங்க, நாங்கள் ஊத்துறோம். லதாக்கா வாங்க.
ஆ நீங்க மூணு பேர் ஊத்திட்டு அதான் அந்த ஜெனி பொண்ணு வந்திருக்குது வேறு, அவ்வளவு அண்ணியாக போறவதான். அதான் நிச்சயமான பண்ணி பரிசம் போட்டாச்சுல்ல, பாதி பொண்டாட்டியான மாதிரி தான் நம்ம பையனுக்கு. ரெண்டாவது அவளே ஒரு சொப்பு தண்ணி ஊத்த சொல்லுங்க. ஆமாம்மா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஜெனி, அதான் உங்க அத்தை மாதிரி மூணு பேர் ஊத்துனது, நீயும் ஊத்தி விடுப்பா. ஆ சரிங்க ஆண்டி.
என்னடி ராமை, தண்ணி ஊத்திட்டாங்களா? ஆ ஊத்திட்டாங்க, ஊத்திட்டு இருக்காங்க. வா வா. எங்க போன அதுக்குள்ள? அதான் கொஞ்சம் வீடு வரைக்கும் தான் போயிட்டு வரலான்ட்டு போனேன்டி. ஏன் அழகி, இன்னும் ரெடி ஆகாம அப்படியே வந்துட்டியா? இல்ல நிலா, இன்னும் லேட் ஆகும் நினைச்சிட்டு இருந்தேன். சரி, அப்புறம் போற கொஞ்சம் முன்னாடி மாத்திக்கலாம் நினைச்சிட்டு இருந்தேனா, சரி அதுக்குள்ள நீ வந்து கூப்பிட்டனால நான் அப்படியே வந்துட்டேன். சரி, அதான் அவங்க தண்ணி ஊத்திட்டாங்கல்ல, சரி நான் போய் இன்னும் ட்ரெஸ் மாத்திட்டு வரட்டுமா? ஆ சரி அழகி, போயிட்டு வா. ஆ, சரி உங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு வருவீல்ல வரும்போது? தனியா போயிடுவியா? ஆ போயிடுவேன் போயிடுவேன், இங்கே தானே வீடு. சரி நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போது அப்படியே எங்கள் வீட்டுக்காரையும் கூட்டிட்டு வரேன். சரி சரி, போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமா வா, இவங்க ஆரம்பிச்சிருவாங்க நீ, சரியா? ஆ நான் போனது அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிட்டு வந்துருவேன் நிலா. சரி அழகி, சரி போயிட்டு வா டக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.